Hi friends, welcome to Ramya village vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கத்திரிக்காய் செடி இயற்கையாக, அதாவது எந்த மருந்து அடிக்காமல் எப்படி வளர்க்கறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு டிப்ஸு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுப்பு எரிக்கிற சாம்பல் இருக்குல்ல, அந்த சாம்பலை வந்து கத்திரிக்காய் செடி இலையிலையும் அந்த துளிர் மேலேயும் படுற மாதிரி அப்படியே தூவி விட்டுட்டோன்னா, எப்போன்னா விடியற் காலையில் பனி பெய்யும் நேரத்தில், பனி பெய்கிற நேரத்தில் வந்து இலையில் பனி ஈரம் இருக்கும்போது அப்படியே சாம்பலை தூவிட்டு வளர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி வளர்த்த இயற்கையான விளைஞ்ச கத்திரிக்காய் செடி தான் நம்ம வீட்டு கத்திரிக்காய் செடி. இது நமக்கு நல்லது, சத்தானது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்கள்கிட்ட சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.